சிவா,
ஏன்டா உம்முன்னு வர? சந்தோஷமா வாடா. நம்ம கூட படிச்ச மாட்டா ராஜா, வேலை இல்லைன்னு சொல்லிடுவானா?
ஒரு வேலை இல்லன்ட்டானா?
ஏய், எவ்வளவோ வேலை இருக்கு, ஒரு வேலை இல்லைன்னுவானா?
நான் சொன்னது பெரிய லை வேலை.
ஐயோ, தலையில ரெண்டு தட்டு தட்டி வேலையை கொடுறான்னு சொன்னா கொடுத்துட்டு போறான். இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு ஏன்டா கவலைப்படுற? சந்தோஷமா வாமா. Don't worry, வேலையை வாங்கி கொடுத்துருவோம். கமான்.
ஓய் மச்சான் ஆனந்த்,
ஏய் ஏய் ஏய், என்னடா இது?
வாங்க சார், welcome. என்னடா கிரிப் கம்மியாச்சு, எக்ஸசைஸ் பண்றது இல்லையா பல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
Come come come, sit down. ஆ, அதெல்லாம் மறக்கவே முடியாது மச்சான். காலேஜ் டேஸ், கோல்டன் டேஸ். என்னடா டேய், நீ டெல்லியிலிருந்து வரேன், எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதா? ஏர்போர்ட்டுக்கு நான் வண்டி அனுப்பிச்சிருப்பேன்ல.
ஃப்ளைட்டில் வர அளவுக்கு எனக்கு வசதி இல்லைடா.
என்னது வசதி இல்லையா? பாத்தியாமா ஜோக்கு. காலேஜ்ல இருக்கும்போது இவன் தான் எல்லாரோட வசதியானவன். ரியல் விடுறான் பாரு.
அதெல்லாம் அப்படா. இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை, யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை.
அனாதையா? என்னடா வளர ஃபூல். உன்னை பார்த்து நான் எவ்வளவு பொறாமைப்பட்டிருக்கு தெரியுமா? அப்பா, அம்மா, தங்க, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அத்தை, அத்தை பசங்க, இப்படி ஒரு பெரிய பட்டாளமே இருக்குன்னு பெருமைப்பட்டுட்டு இருந்த நீ. நான் தான் அனாதை. காலேஜ்ல படிக்கும் போது எங்க அப்பாவது இருந்தாரு, இப்ப அவர் போய் சேர்ந்துட்டாரு.
எப்படா?
அதை விடுற, அது என்னுடைய தலையெழுத்து. உன் மேட்டரை சொல்லு.
நீ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன் சொந்தக்காரங்க, அவங்க எல்லாரையும் எதிர்த்து வீட்டை விட்டு வெளியில வந்து இவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுதான் என் மேட்டர். இப்போ எனக்காக அவ, அவளுக்காக நான், எங்களுக்கு வேற யாருமே இல்லை. ராஜா.
எக்ஸ்கியூஸ் மீ, தொடங்க. டேய் பைத்தியக்காரா, நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையணும்னு நம்ம பெற்றவங்களுக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டா. நான் கொடுத்து வைக்கல. இதை பாரு, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம நமக்கு நல்லது நடக்குமா? சரி, லவ் பண்ணேன், ஓகே, எப்படியாவது அவங்க கிட்ட பேசி சம்மதிக்க வச்சிருக்கணும். நீ
எவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன்டா, முடியல.
முடியாதுன்னு எப்படிடா? எப்படியாவது வெயிட் பண்ணி கன்வின்ஸ் பண்ணிருக்கணும் நீ.
எவ்வளவு நாள்டா வெயிட் பண்றது? என் குழந்தை வேற வயிற்றுல வளருது.
ஓ, அவ்வளவு தூரத்துக்கு போயாச்சா? ஃபைன், ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணணும். வேற ஏதாவது நம்ம பேசணுமா?
வேற ஒண்ணும் இல்ல பேசுறதுக்கு.
ம்,
டெல்லியில அவன் சொந்தக்காரங்க மத்தியிலேயே அவன் கஷ்டப்பட்டு வேலை பண்றது அவனுக்கு பிடிக்கல.
அதனால
அதனால நம்ம ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுத்தா இங்கேயே செட்டில் ஆயிடுவான், கஷ்டப்பட மாட்டான்.
டேய் எப்படிடா வேலை போட்டு கொடுக்க முடியும்? இங்க ஒரு வேலை காலி ஆச்சானாலே ஆயிரம் பேர் கியூல வெயிட் பண்றாங்க. இவரும் வெயிட் பண்றாங்கன்னு சொல்லு. ஓகே ஃபைன், எனக்கு ஒண்ணும் இல்ல.
ராஜா, அவன் நம்மள
டேய் என்ன உங்க ரெண்டு பேரோட வேலை விட்டு கொடுக்குறீங்களா?
அது எப்படி?
முடியாது இல்ல?
கப்புள்ஸா வந்திருக்கான்.
Shut up. Best of luck. பரம்.
கவலைப்படாதடா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் துபாயில இருக்கான். அவனுக்கு நான் லெட்டர் போட்டு ஏதாவது வேலை இருந்தா உன்னை ஆக்ஷன் போக சொல்றேன்.
சார் சார், இங்க யார் சார் ஆனந்த்?
நான் தான்.
இந்தாங்க சார், புது கம்பெனிக்கு மேனேஜருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர். புடிங்க சார்.
ஆ சீக்கிரம் வாங்கிக்கடா, மனசு மாறினாலும் மாறிடும்.
வாங்கிக்கடா.
ஆ
இந்தாங்க சார். அப்புறம் உங்களுக்காக கெஸ்ட் ஹவுஸ் அலாட் பண்ணிருக்காங்க, அதோட கீ இந்தாங்க சார். உங்களுக்காக கார் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, அது அங்கே நிற்குது சார்.
நான் அப்பயே சொன்னேன்ல இல்லன்னு.
எம்டி எங்க இருக்காரு?
சாரி சார், இப்போ எப்படி பார்க்க முடியாது, அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரு. நீங்கள் சாயந்தரம் ஆஃப்டர் சிக்ஸ் வந்து பார்க்கலாம்.
டேய், உனக்கு என்னடா thanks தானடா சொல்லணும்? ஈவினிங் தானடா ஜாலியா இருப்போம், அப்பவே சொல்லிடுடா.
Correct. Where is the car?
அங்கே இருக்கு sir.
Take me.
Oh, here is the car, Maruti eight hundred.
What a colour.
மச்சான், இவனை புரிஞ்சுக்க முடியலடா. சீரியஸா இருப்பான்னு பார்த்தா விளையாடிட்டு இருப்பான், விளையாடிட்டே இருந்தா பார்த்தா சீரியஸ் ஆயிடுவான், சில நேரத்துல விளையாடிட்டு இருந்தா பார்த்தா விளையாடிட்டே இருப்பான். மச்சான், ஒரு விஷயம் பத்தியா? இவனுக்கு பாரு கார் கொடுத்துருக்கான், நமக்கு கொடுக்கலையே அப்படின்ற.
நமக்கு வேலை கொடுத்ததே பெருசு.
Don't shout.
Okay.
Where is the driver?
Driver
Where is? ஏய், பெஞ்ச்ல உட்கார்ந்திருக்க ரெஸ்பெக்ட் இல்லாம கீழே இறங்கு மேன். Raja G G G G G Raja G G.
Raja
டேய், குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு டெல்லியில இருந்து நம்மள நம்பி இங்க வந்திருக்கான்.
ஆமா
இனிமே நாம தானே அவனுக்கு ஃபேமிலியே.
ஆமா
அவனுக்கு வீடு வாசல்ல சண்டை பண்ண வேண்டாமா?
ஆமா,
ஏறுங்களா உள்ள.
வாங்க.
மச்சான், கெட் இன் மேன்.
உள்ள ஏறுங்க.
ஆமா.
ஐயா.
ம்,
ம், நமக்கு எப்போ இந்த மாதிரி
என்ன வீடா?
இந்த மாதிரி
ரூமா?
ம், அந்த மாதிரி
பெட்ரூமா?
போயா. ம்,
ஓ, ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஆமா.
நீ ஒன்றும் நெளிய வேண்டாம், நான் அப்படியே புரியும் எனக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டு உனக்கு தாலி கட்டுற அன்னைக்கு.
அது என்னைக்கு?
தாலி கட்டுறதா?
ஆமா,
நம்ம கல்யாணத்து அன்னைக்கு.
அது என்னைக்கு?
எது
நம்ம கல்யாணம் என்னைக்கு?
என்ன கேட்டா எப்படி? எங்க அப்பா அம்மா கிட்ட கேட்கணும்.
சரி, எ- எது?
என்ன தேதியை நான் ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? வீட்டில் பெரியவங்க இருக்காங்கல்ல.
நீங்க அனாதை, உங்களுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லைன்னு சொன்னாங்க.
எவன் சொன்னது? நான் சொன்னேன் உனக்கு?
அது ஞாபகம் இல்ல, ஆனா யாரோ சொன்னாங்க.
What nonsense is this? குத்துக்கல்லாட்ட வீட்டில் அப்பா அம்மா இருக்கும்போது அவன் சொன்னா இவன் சொன்னான்னு பேசிட்டு இருக்க.
ம், சரி, எதுக்கு கோச்சுக்கிறீங்க?
இதை பாரு, எனக்கு எது நல்லது நடந்தாலும் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட தான் நடக்கணும். உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு இஷ்டமா இருந்தா உங்க அப்பா அம்மா கூட்டு வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட பேச சொல்லு. ஓகே? நான்சென்ஸ்.
சார் வணக்கம். ஆலிஸ் ஏத்துங்க.
Thanks.
பாப்பா ஆலிஸ் ஏத்துக்குமா?
பரவாயில்ல.
உனக்கும் பாப்பாவா?
ஆ so what?
அது ஏன் பாப்பா?
She's also my child.
So what? She is also your child. Sir என்ன படிச்சிருக்கீங்க?
M I C.
M S C.
Ah
M S C என்ன subject?
M S C?
master of super cooking.
அப்படி ஒரு சப்ஜெக்டா? வணக்கங்க.
வணக்கம். உட்காருங்க. ஏன் நிக்கிறீங்க? எனக்கு இந்த போலி கௌரவம் எல்லாம் பிடிக்காது.
என்ன இருந்தாலும் நீங்க.
அப்பா அவரை மாதிரியே இருக்காரு.
Shut up. அவ என் மாதிரி இருக்கான்னு சொல்லு.
Sorry sir.
இதான் பொண்ணா?
ஆமா.
ம், பரவாயில்ல.
சண்முகி.
அவ்வை சண்முகியா?
இல்ல, டெல்லி சண்முகி.
டெல்லி?
அவங்க அம்மா ஊர் டெல்லி. சண்முகி.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
இவங்க தான் உன் மாமியாரு?
இல்ல, என்னுடைய பொண்டாட்டி. இதான் பொண்ணா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா. பார்த்து வாமா. சும்மா சொல்லு.
பரவாயில்ல, சுமார்.
பாருங்க, நாற்பது வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டோம், இன்னும் எங்களுடைய டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறல. நம்ம ராஜா வர சொல்லுமா?
நீங்க இங்க இருக்கும்போது அவன் எப்படி இங்க வருவான்? அது ஒண்ணும் இல்ல, பயம். அப்பா முன்னாடி வரவே மாட்டான், அவ்வளவுதான். கூப்பிடுறேன். டேய், ஐயோ, டேய், அப்பா கூப்பிடுறாரு, வாடா.
அமுக்கியா?
பரவாயில்ல, இருக்கட்டுமா, நான் இங்கே இருக்கேன்.
அப்பனியா?
சரி, இத பாருடா, எனக்கு உங்க அம்மாவுக்கு இந்த பொண்ணு சுமாரதா படுது. நீ என்ன சொல்ற?
உங்க இஷ்டம்ப்பா. உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் என்ன சொல்றது, உங்க விருப்பப்படியே செய்யுங்கப்பா. இருந்தாலும் பொண்ணோட குணம் நல்ல குணம், அதனால நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா.
டேய், அவன் என்ன குணம்னு உள்ள பூந்து பாத்தியாடா?
இல்ல, மேல பா மேலோட்டமா தான் பார்த்தேன். என்ன பொறுத்த வரைக்கும் பொண்ணு நல்ல குணம்.
சரி சரி, ஏதோ பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பிஎஸ்சி முடிச்சிட்டா.
அப்பாவை கேளுங்கப்பா, பொண்ணு வெக்கப்படும்.
நான் தான் சொல்லிட்டேனே மாப்பிள.
நீங்க சொல்லுங்க.
பிஎஸ்சி முடிச்சிட்டா, மேல் படிப்புக்காக அடுத்த மாசம் கனடா போக போறா.
அப்போ எப்போ கல்யாணம்?
நீங்க அப்பா கோட்ல பூச்சி.
இல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்த போற பொண்ணுக்கு எதுக்கு மேல் படிப்பு இல்ல? வேணா ஏதாவது இங்கே ஹோம் சயின்ஸோ கம்ப்யூட்டர் படிக்கட்டுமே. என்னடா நான் சொல்றது?
வேற பொண்ணு பார்க்கலாம்ப்பா. உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றது?
என்ன மாப்பிள சம்பந்தம் சம்பந்தம் பேசுறீங்க? உங்க அப்பா படிப்பை பத்தி பேசுறாரு, நீங்க கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க, அதுவும் மனசுக்கு பிடிச்ச பொண்ண வேணாங்கிறீங்க.
டேய் டேய், ஏன்டா அவசரப்படுற?
அப்பா, நான் யார் யாருக்காகவும் என் படிப்பை ஸ்பாயில் பண்ணிக்க முடியாது. நான் ஃபாரின் போய் படிக்க தான் போறேன்.
நாங்க ஏன் ஃபாரின் போக கூடாதுன்னு சொல்றோம்னா, நம்ம பொண்ணு எவ்வளவுதான் ஒழுங்கா இருந்தாலும் அங்க உள்ளவங்களை பத்தி நமக்கு தெரியாது இல்லையா? பொண்ணு மனசை மாத்திரக்கூடாதே, அதனாலதான் சொல்றோம்.
கரெக்ட்.
இது பாருங்க, என் மனசை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்க பையன் மனசை பத்தி கொஞ்சம் பேசுவோமா?
லலிதா,
உங்க பையன் தான் நேத்து ஒண்ணு பேசினாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு. உங்க பையன் உங்க பேச்ச கேட்டுக்கிட்டோ இல்ல வேற யார் பேச்ச கேட்டுக்கிட்டோ மனசு மாறிடலாம். ஆனா நான் என் மனசார உங்க பையனை தான் புருஷனா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். அவரே எனக்கு கிடைக்கலனாலும் இன்னொருத்தருக்கு என் வாழ்க்கையை கொடுக்க I am not a prostitute. வாங்கப்பா.
Thank you daddy. நீங்க இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கலப்பா. லலிதா வா, எங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க. கம்.
இத பாருமா, அவன் ஒன்னு கல்யாணம் பண்ணிக்கிறானோ இல்லையோ,
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். வா, டுவேட் பாடலாம்.
என்னம்மா அது? பொண்ணை கட்டி பிடிக்கிற
வா, பார்க்குக்கு போலாம்.
வேற யாரும் இல்ல, ராஜா.
வா, மரத்தெல்லாம் சுத்தலாம்.
ஆமா, அவளை காதலிச்சே இவர்தானே. இந்த பாருங்க, வெள்ள முடி.
நோ, ஏமாத்திட்டு நில்லுங்க, எங்க ஓடுறீங்க?
எப்படி?
நில்லுங்க.
ஆஹா, என்ன ஜோடி!
ஆமா ஆமா, என்னம்மா இதெல்லாம்?
என்ன இதுவும் வேஷம் தான். நம்பிக்கை இல்லையா? இந்த பாருங்க, இந்த பாருங்க. வேண்டாமா? சரி.
வேற ஆளே உங்களுக்கு கிடைக்கலையா?
எப்பா என்னப்பா இது விளையாட்டு?
இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இவருக்கு விளையாட்டுதான்.
மாமா, எனக்கு அப்பா அம்மா சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் இருந்து இப்படி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன். அதான்.
நிஜமாவே உனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லையா?
இவருக்கு யாருமே இல்ல, சும்மா தான் நேத்து என்ன மிரட்டி இருக்காரு.
யார் சொன்னது? இவங்களா இல்லையா? இவங்க தான் இனிமே எனக்கு அப்பா அம்மா. ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நல்லா இருப்பா.